மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் 2022-23ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு 200 பேர்களுக்கு ஒப்புதல் அளித்து அதற்காகின்ற செலவு 50 லட்சம் ரூபாயை மானியமாக கடந்த ஆண்டு அறிவித்தார். கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அந்த 200 நபர்கள் காசிக்கு ஆன்மீக பயணம் சென்று மகிழ்ச்சியோடு திரும்பி வந்தார்கள். இந்த ஆண்டு அதிகப்படியானவர்கள் காசிக்கு செல்ல வேண்டும் என்று விண்ணப்பித்ததற்கிணங்க மாண்புமிகு தமிழக முதல்வர் 2023-24ஆம் ஆண்டிற்கு 200 நபர்கள் என்று இருந்ததை 300 நபர்களாக உயர்த்தி 50 லட்சம் ரூபாய் மானியத்தை 75 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கட்டணம் இல்லாமல் இந்த ஆண்டு 300 நபர்களை காசிக்கு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அழைத்து செல்கிறோம். அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு 60 பேர்களும், அதேபோல் தொடர்ச்சியாக இந்த மாதம் 8ஆம் தேதி, 10ஆம் தேதி, 22ஆம் தேதி, 29ஆம் தேதி ஆகிய தேதிகளில் 60-60 நபர்களாக 5 குழுக்களாக காசிக்கு அழைத்து செல்கிறோம். இதில் துறையினுடைய செயல் அலுவலர்கள் ஒரு மருத்துவரும் இடம்பெறுகிறார். முழுமையாக இந்த பயணம் மேற்கொள்பவர்களுக்கு தேவைப்படுகின்ற போர்வை மற்றும் டவல் மற்றும் பிரஷ், பேஸ்ட்டு, சோப்பு, எண்ணெய் போன்ற பொருட்களையும் கட்டணமில்லாமல் நேர்த்தியான ஒரு பையிலே வழங்கியிருக்கின்றோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் ஆடி மாதங்களிலே அம்மன் சுற்றுலா பயணமும், அதேபோல் புரட்டாசி மாதங்களில் வைணவ திருக்கோயில்களுக்கு பக்தி பயணமும், அதேபோல் முக்திநாத்திற்கு தமிழக அரசு மானியத்தோடு முக்திநாத் யாத்திரை செல்பவர்களுக்கு நிதியுதவியும், அதேபோல் முக்திநாத்தை தொடர்ந்து சீனாவில் உள்ள மானசேவர் திருக்கோயிலுக்கு பயணம் மேற்கொள்பவர்களுக்கு மானியத்துடன் கூடிய நிதியுதவியும் வழங்குகின்ற அரசாக, ஆன்மீக அரசாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே செயல்படுகின்ற அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
சமீபத்தில் கடந்த 28ஆம் தேதியன்று நம்முடைய அறுபடை வீடுகள் என்று போற்றப்படுகின்ற தமிழ் கடவுளான முருகக் கடவுள் திருக்கோயில்களுக்கு கட்டணம் இல்லாமல் இதேபோல் ஆண்டிற்கு 1000 பேர்களை அழைத்து செல்வதென்று அறிவித்திருந்தோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த பயணத்திற்கு தேவைப்படுகின்ற செலவு தொகையை அரசே மானியமாக வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார். முதல் கட்டமாக 207 நபர்களை நம்முடைய பாரிமுனையிலே அமைந்திருக்கின்ற கந்தக்கோட்டத்திலிருந்து புறப்பட்டு சென்றார்கள். நேற்றைய இரவோடு அவர்களுடைய 3 நாள் பயணம் நிறைவுற்றது. சென்று வந்த அனைவருமே, அனைத்து இறையன்பர்களும் மகிழ்ச்சியோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர்களை வாழ்த்தி இருக்கின்றார். இது போன்ற பக்தி பயணம் 60 வயது கடந்த மூத்தோர்களுக்கு இலவசமாக கட்டணமில்லாமல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு வகையிலே சிந்தித்து இந்த பயணங்களை வகுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பதை பக்தர்கள் மனமுவந்து பாராட்டுகிறார்கள், மகிழ்கிறார்கள். நன்றி.